நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் 32வது பட்டமளிப்பு விழாவில் தமிழக ஆளுநர் RN Ravi அவர்கள் கலந்து கொண்டு மாணவிகளுக்கு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இந்த பட்டமளிப்பு விழாவில் 759 மாணவிகள் ஆளுநரிடம் நேரடியாக வந்து ஆளுநரிடம் நேரடியாக பட்டம் பெற வேண்டும் என்று மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் அழைப்பு விடுத்து, அந்த அழைப்பில் 19 மாணவிகள் வராமல் 740 மாணவிகள் நேரடியாக வந்து தமிழக ஆளுநர் RN Ravi அவர்களிடத்திலே பட்டம் பெற்றிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாகர்கோவில் மாநகரத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை செயலாளர் ராஜன் அவர்களுடைய மனைவி ஜூன் ஜோசப் அவர்கள் ஆளுநர் ரவி அவர்களுடைய கைகளினால் இந்த பட்டத்தை நான் வாங்க விரும்பவில்லை என்று துணைவேந்தரின் கைகளினால் இந்த பட்டத்தை பெற்றுக்கொண்டு கீழே இறங்கி வந்து, மேடையை விட்டு இறங்கி வந்து ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்கின்றார்கள். ஆளுநர் ரவி அவர்கள் தமிழர்களுக்கு எதிராக, தமிழ்நாட்டுக்கு எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் நான் அவர்களுடைய கைகளினால் இந்த பட்டத்தை வாங்க விரும்பவில்லை என்று நான் கேட்கின்றேன். உண்மையிலே அந்த மாணவி ஆளுநர் கையினால் வாங்க விரும்பவில்லை என்றால் 19 மாணவிகள் வராமல் இருப்பதைப் போல இந்த மாணவியும் இந்த பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ளாமல் மறுநாள் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தருடைய கைகளினால் இந்த பட்டத்தை அவர்கள் பெற்றிருக்கலாம். ஆனால் ஆளுநர் ரவி அவர்களை மேடையில் அவமானப்படுத்தும் நோக்கத்தோடு திட்டமிட்டு இந்த காரியத்தை நாகர்கோவிலைச் சேர்ந்த மாணவி ஜூன் ஜோசப் அவர்கள் செய்திருக்கிறார்கள். இவர்கள் செய்த இந்த செயல் அவர்களுக்கு வேண்டுமானால் நான் மேடையிலே தமிழக ஆளுநரை அவமானப்படுத்திவிட்டேன் என்ற எண்ணமும் அந்த ஒரு விதமான கௌரவமும் அவர்களுக்கு இருக்கலாம். ஆனால் இது அப்படி அல்ல. ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் இது அவமானமாகவே நான் பார்க்கிறேன். ஒரு தமிழகத்தில் ஒரு மாணவி ஒரு ஆளுநரை மேடையில் அவமானப்படுத்தினார் என்று சொன்னால் இது அந்த மாணவிக்கு மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கின்ற மாணவர்களுக்கும் இது ஒரு அவமானமாகத்தான் நான் பார்க்கிறேன். ஒரு தவறான முன் உதாரணமாக இந்த மாணவி நடந்து கொண்டார். இப்படிப்பட்ட இந்த மாணவியினுடைய பட்டத்தை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் திரும்ப பெற வேண்டும். மீண்டும் ஆளுநர் ரவி அவர்களிடத்திலே இந்த மாணவி மன்னிப்பு கோர வைக்க வேண்டும். ஏனென்றால் வரும் தலைமுறை இன்றைக்கு ஆளுநர் ரவியை இவர்கள் அவமானப்படுத்தி விட்டார்கள். இதே போல எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் அந்த முதலமைச்சரை, எந்த கட்சியில் ஆட்சியில் இருந்தாலும் அந்த கட்சியினுடைய அமைச்சர்களை இதுபோன்று பட்டமளிப்பு விழாக்களில் வரும் தலைமுறை, வரும் மாணவர்கள் அவமானப்படுத்த மாட்டார்கள் என்பதற்கு எந்த உறுதியும் கிடையாது. இன்றைக்கு இந்த மாணவி தவறான ஒரு முன் உதாரணத்தை வரும் தலைமுறை, வரும் மாணவர்களுக்கு செய்து காட்டிவிட்டு சென்றிருக்கிறார். இனி வரும் காலங்களில் அரசியலில், அரசியலுக்காகவும் அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடும் இது போன்ற செயல்பாடுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தமிழகத்திலே உருவாக்கிவிட்டு சென்றிருக்கிறார் இந்த மாணவி. அதனால் இந்த மாணவி செய்த செயலை கண்டித்து தமிழக அரசும் உயர் கல்வித்துறையும் இந்த மாணவி மீது நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். இப்பொழுது தமிழகத்தில் பள்ளிகளில் மாணவர்கள் ஒருவருக்கொருவர் அடித்துக் கொள்கிறார்கள், கத்தியால் குத்திக் கொள்கின்றார்கள். படிக்கின்ற மாணவர்கள் கல்லூரிகளிலே ஒருவரை ஒருவர் தாக்கி ஒருவரை ஒருவர் வெட்டிக் கொள்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இன்றைக்கு தமிழகத்தில் நிலவிக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் இந்த மாணவி கவர்னரை, ஆளுநரை அவமானப்படுத்துகின்ற ஒரு நோக்கத்தில் செய்துவிட்டு இது தமிழகத்தில் படிக்கின்ற அத்தனை மாணவர்களுக்கும் ஒரு தவறான முன் உதாரணமாகவே நாங்கள் இதை பார்க்கிறோம். மேடையிலே அவர்கள் வாங்கியது, அவர்கள் நம்முடைய துணைவேந்தரிடம் வாங்கியது பெருமையாக இருந்தாலும் துணைவேந்தர் அவர்கள் இவர்களுக்கு இந்த பட்டமளிப்பு விழாவில் இந்த ஜூன் ஜோசப் அவர்களுக்கு இந்த பட்டத்தை கொடுக்காமல் நிறுத்தி வைத்திருக்க வேண்டும். ஆளுநரை அவமானப்படுத்திய மேடையில் துணைவேந்தர் இந்த மாணவிக்கு பட்டம் கொடுத்தது, அதையும் ஒரு தவறாகவே நான் பார்க்கிறேன். உண்மையிலேயே இதை ஏற்கனவே இதை திட்டமிட்டு இவர் ஜூன் ஜோசப் மட்டும் இதை திட்டமிடாமல் ஒருவேளை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தரும் இதற்கு துணை நின்றாரா என்ற ஒரு சந்தேகம் இந்த மாணவி ஜூன் ஜோசப் அவருடைய பேட்டியில் இருந்து தெரிகிறது. இது அரசியல் நோக்கத்திற்காக செய்யப்பட்டது. மாணவி பட்டமளிப்பு விழா என்பது அரசியலுக்கு அப்பாற்பட்டது. இந்த தவறான முன்னுதாரணத்தை தமிழக மாணவர்களுக்கு எடுத்துக்காட்டு சொல்லி செய்துவிட்டு சென்றிருக்கின்ற இந்த மாணவியுடைய பட்டத்தை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் திரும்ப பெற வேண்டும் என்ற கோரிக்கையை அந்த மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்திற்கு முன்வைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.